128ஆம் பக்கம் திருநெடுங்களம். மறையுடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல் படரும் மறையுடையாய் தோல் உடையாய் வாசடை மேல் வளரும் பிறை உடையாய் இஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லார் குறையுடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கணைக்கெழுந்த வெண்திரை சொல் கடலிடை நஞ்சு தன்னை திணைத்தனையா இடத்தில் வைத்த திருந்தியா தேவனினை பாடலாடல் பேணியேராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையால் நெடுங்களம் மேயவனே. நினைத்தெழுவார் இடர்களையால் நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நீமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடல் கூட்டுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்கணோ மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளை போர்ப்பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் தடையாரூரா தலை புரிந்த பழி மகிழ்வா தலைவானின் தாழ் நிழல்கள் நிலை புரிந்தார் இடர்களைய நெடுங்களம் மேயவனே. நிலை புரிந்தார் இடர்களைய நெடுங்களம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் படி சேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகளே வணங்கி தாங்கி நில்லாம் அன்பினோடு தலைவானினும் தாழ் நிழல்கே நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான் உணர்ந்து அறுத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும். நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஊறு கொண்டாய் மூன்றும் ஒன்றாய் கூட்டியோர் வெங்கணையால் ஆறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே. கோடி மேல் ஏறு கொண்டாய் சாந்தமிதென்று எம்பெருமான இந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழிலங்கை என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி இராப்பகலும் நின்று நல்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வேலவன் கொம்பு பொசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூழெங்கும் நேடாங்கோர் தோதியுள் ஆகி நின்றார். ஏலவன் கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியில் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவ.